அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் தன ஆக்கர்ஷண மந்திரம். இந்த தன ஆக்கர்ஷண மந்திரம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த மந்திரத்தை வந்து இதில் வந்து மந்திரமும் கொடுத்துருக்கேன், எந்திரமும் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தையும் எந்திரத்தையும் பயன்படுத்தும் போது எல்லா விதமான செல்வம், செல்வாக்கு, பதவி உயர்வு, எந்தெந்த துறையில் வேலை பார்க்குறாங்களோ அத்தனை பேர்த்துக்கும் முன்னேற்றமான ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியது இந்த எந்திரமும் மந்திரமும். இதில் தன ஆகர்ஷண தகடு கொடுத்துருக்கேன். அதை வந்து ஒரு 6x6 செப்பு தகடில் அந்த செப்பு தகடை வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா மஞ்சத்தூள் வச்சு நல்லா தொடச்சிடணும். அதுக்கடுத்து வந்து பன்னீர் வச்சு கழுவி அதில் வந்து இந்த எந்திரத்தை கூறு ஓரையில் இந்த இதில் கொடுத்துருக்க எந்திரத்தை வரையணும். வரைஞ்சி அதுக்கு பின்னாடி வந்து இதில் கொடுத்துருக்க மந்திரத்தை காலையில் 5 மணிலேருந்து 7 மணிக்குள்ள ஒரு 54 தடவை சொல்லணும். மாலையில் 5 மணிலேருந்து 11 மணிக்கு உள்ள ஒரு 54 தடவை சொல்லணும். அதே மாதிரி பூஜை பொருளாக சூடம், பத்தி, சாம்பிராணி, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இந்த மாதிரி வச்சு பூ வந்து வச்சுக்கிறணும். அதே மாதிரி இந்த எந்திரத்தை தகடை வந்து ஒரு பச்சரிசி ஒரு தட்டில் பரப்பி அது மேலே இந்த எந்திரத்தை அதை குத்துவசமாக வைக்காமல் ஒரு படுக்கை அப்படி மேலாப்பில் வச்சிடணும். வச்சு மல்லிகைப்பூ போட்டு இந்த பூஜையை வந்து முறையாக செய்யும்போது ரொம்ப ஒரு அப்பட்டமான ஒரு நல்ல ஒரு இது நடக்கும். நினச்ச காரியம் நடக்கும், எல்லா காரியமும் சித்தியாகும், செல்வம் செல்வாக்கு பெருகும், புகழ் கூடும், அந்தஸ்து அதிகாரம் பெறும். அவ்வளோ ஒரு அருமையான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து எல்லோரும் பயன்படுத்தி எல்லா நன்மையும் அடையணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காண்டி இந்த மந்திரமும் எந்திரமும் கொடுத்துருக்கேன். இதை பயன்படுத்தி எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றது நான் வேண்டுதலாக வச்சுக்கிறேன். அதே போல் வந்து நான் வந்து சோழி பிரசனம் நடத்துகிறேன். அதில் வந்து நடக்கிறது, நடக்க போகிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது அத்தனையும் சொல்லலாம். அதில் வந்து ஒரு ஆள் எதுக்காக வேண்டி வர்றாங்க, அவங்களுக்கு எத்தனை குழந்தை அப்படின்னு சொல்லலாம், அவங்களுக்கு கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு சொல்லலாம், அவங்க வீடு எந்த திசையில் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ என்ன சிரமத்தில் இருக்காங்க அப்படின்றத ரொம்ப துல்லியமாக சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான பயிற்சி. அது வேணுன்றவங்க வந்து என்கிட்ட வந்து நேரடியாக ஃபோன் பண்ணி கேட்டு என்கிட்ட வந்து கற்றுக்கிடுங்க. அதே போல் வந்து ஓலைச்சுவடியில் 200 பக்கத்துக்கு குறையில்லாத அளவுக்கு ஒரு புத்தகம் வந்து வச்சுருக்கேன். அந்த புத்தகத்தில் வந்து ஒரு மந்திரவாதிக்கு என்னென்ன தேவையோ அத்தனை விஷயமும் அதில் இருக்குது. வசியம், மோகனம், தம்பனம் அப்படின்னு அனைத்தும் இருக்குது. அதே போல் வந்து உடனுக்குடனே பழிக்கக்கூடியதாக இருக்குது. மந்திரங்கள்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா இருக்கும். அந்த மந்திரங்கள்லாம் நல்லா பல தடவை சித்தி பண்ணது. அதனால் எல்லாருக்குமே பழிக்கும் அப்படின்றது அதில் வந்து சாபம் இல்லாத மந்திரங்களாக கொடுத்துருக்கனால எல்லாத்துக்குமே பழிக்கும். அந்த அளவுக்கு அந்த புத்தகம் இருக்கிறதுனால அது வேணுன்றவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அந்த புத்தகத்தை வாங்கிக்கிறலாம். அதே போல் ஆகஸ்ட் 1ஆம் தேதி நான் வந்து மாந்திரிக பயிற்சி ஒன்று நடத்துகிறேன்.
அதில் வந்து ஒரு அதாவது விநாயகர் சித்து, அதே போல் வந்து காளி சித்து கொடுக்குறேன். விநாயகருக்கு வந்து அஷ்டகர்மம் கொடுக்குறேன், காளிக்கு வந்து அஷ்டகர்மத்தை கொடுக்குறேன். அதே போல் வந்து அதில் வந்து எதிரி கட்டு, எதிரி தொல்லைகளை அகற்றுறது, இந்த மாதிரி பலவிதமானது, எல்லை கட்டு, திசை கட்டு, அஸ்திர மந்திரம், அதே மாதிரி வந்து ஜால வித்தை, இப்படி ஒவ்வொன்றா அதில் சொல்கிறேன். இதில் இருக்குது இந்த இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எந்திரம். இந்த எந்திரத்தை வந்து முறையாக நீங்கள் வரைஞ்சிக்கிறேன்னு முறையாக வரைஞ்சி நீங்கள் செய்யும்போது அபரிமிதமான பலன் கிடைக்கும். இதுக்கு இதே மாதிரி கடைசியில் வர மந்திரம், அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிக்கிறேன்னு அது மாதிரி அதை பார்த்துக்கிறேங்க. இந்த மாந்திரிக பயிற்சியில் கலந்துக்கிறவங்க எனக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்டு எனக்கு வந்து முன் அனுமதி வாங்கிக்கிறேங்க. ஏன் அப்படின்னா எத்தனை பேர் வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சாதான் அந்த புக்கு ஒவ்வொருத்தருக்கும் வசி அஞ்சனா, அதே மாதிரி வந்து ஸ்தம்பன அஞ்சனா ரெண்டுமே கொடுத்து விட்றதுக்கு தோதாக இருக்கேன். அதுக்காக வேண்டி நீங்கள் வந்து எனக்கு முன்பதிவு செஞ்சுக்கிறீங்க. அதே மாதிரி இந்த இதில் நான் கொடுத்துருக்குற இந்த தன ஆக்கர்ஷண மந்திரத்தை முறையாக சொல்லுங்கள். எல்லா விதமான நன்மையும் கிடைக்கும். அவ்வளோ ஒரு அருமையான மந்திரம். எல்லாரும் பயன்படுத்தும்படி நான் வேண்டி விரும்பி ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். இந்த மந்திரத்தை சொன்னாலே அவ்வளோ ஒரு நன்மை நடக்கும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான மந்திரம். இதையும் எல்லோரும் பயன்படுத்தணும். அதே போல் வந்து எனக்கு அந்த புத்தகம் வேணுன்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கிறேங்க. சோழி பிரசனம் வந்து வேணுன்றவங்க நேராக வந்து கற்றுக்குறங்க. மாந்திரிக பயிற்சிக்கு நேரடியாக வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு முன்பதிவு செஞ்சுக்கிறேங்க. எத்தனை பேர் வர்றாங்க அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி நான் அவங்களுக்கு வசி அஞ்சனமும் தம்பனம் அஞ்சனமும் செய்யணும். புக்கும் வந்து தயாரிக்கணும். அதனால் அதை ஒரு வேண்டுதலாக வச்சுருக்கேன். மற்றது வந்து எந்த சந்தேகம் அதில் இருந்தாலும் என்கிட்ட எப்போ வந்து ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஒரு சில நேரத்தில் ஃபோன் எடுக்க முடியலை அப்படின்னாலும் அதுக்கடுத்து நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன். மிகவும் நன்றி.